ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. தேவசவித பிரசுவா சத்யம் துர்த்தேன பரிஷஞ்சயாமி. தீர்த்த விடுங்க. அமிர்தோவர்ஷகமசி பிராணாய ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, மகாகணபதே நமஹ.
காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ அக்ரஹாரம் மற்றும் ஸ்ரீ லலிதாம்பிகா வேத சிவகாம ட்ரஸ்ட் சார்பாக Samashti Upanayana மகோத்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
மாலையை கைட்டிட்டு போடுங்க அண்ணா, மாலையை கைட்டிட்டு போடுங்க.
ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவா அக்ரஹாரம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன் நகர் காஞ்சிபுரத்தில் இன்று நடைபெற்றது. சிதம்பரம் ஸ்ரீ சீதாராம சாஸ்திரிகள் தலைமையால் நடைபெற்ற இந்த உபநயத்தில் பத்திற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர். அப்போது மாணவர்களுக்கு காயத்ரி மந்திரம் என்றால் என்ன, அதன் சிறப்பு என்ன என்பதனை பற்றி விவரிக்கப்பட்டது. ஞானத்தின் நாயகியான காயத்ரி தேவியின் அருள் வடிவம் வேதங்களின் இதயமாகும். அது சகல பாவங்களை போக்கும் பவித்திரமான பிரணவ ஸ்வரூபமாகும் என்று விவரிக்கப்பட்டது.
பூர்வ காலத்தில் எல்லா ரிஷிகளும் தேவர்களும் செய்தது காயத்ரி ஜபமே. ஒரு சிறுவன் உபநயத்தினால் த்விஜன் ஆகிறான், இரண்டாவது பிறவி பெறுகிறான். அதன் மூலம் அவன் வேதம் படிக்க தகுதி பெறுகிறான். காயத்ரி ஜபம் செய்யும் வழிபாடு மோட்ச பாதைக்கு நுழைகிறான். பிறகு ஞானம், சக்தி, ஆனந்தம், ஆசிர்வாதம் அனைத்தையும் பெறுகிறான்.
புத்திரநாமாசி சஜீவ சரதசதம் அஸ்மாபவ பரசுர்பவ ஹிரண்யம் அஸ்திருதம் பவ பசூனாந்த்வா அங்காரேன அபிஜிகிராமி. தலையிலிருந்து கால் வரையும் தடவி கொடுங்க குழந்தைய. தடவி கொடுத்து அவ்வளோதான். தடவி கொடுக்கறதுக்குள்ள மந்திரம் இது. அதாவது குழந்தை பிறந்தவொடனே ஆசையாக குழந்தைய உச்ச உச்சி மோடுறதுன்னு பேர். உச்சி மோந்துட்டு காதில் நட்சத்திரத்தை சொல்லி.
ஆலங்குடி எஸ் வி கீர்த்திவாசன் ஐயர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த புனிதமான பூணூல் நிகழ்ச்சியால் சிறுவர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். வருகை தந்த அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.